தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு விழாக்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் காந்திமதி அம்பாளுக்கென ஆடி முளைக்கட்டு திருநாள் மற்றும் ஐப்பசி திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் பிரத்யேகமாக அம்பாள் சன்னதியில் உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றி திருவிழா நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான ஆடி முளைக்கட்டு திருநாள் இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை ஒட்டி கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவில் உட்பிரகாரத்தில் பல்லக்கில் சுற்றி கொண்டு வந்து மேளதாளம் முழங்க கொடியேற்றப்பட்டு திருவிழா தொடங்கியது. பின்னர் கொடிமரத்திற்கு பால், தயிர், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகமும் அலங்கார மகா தீபாராதனையும் நடைபெற்றது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான வளைகாப்பு உற்சவம் வரும் 21ஆம் தேதி மதியமும் அன்றிரவு ரிஷப வாகனத்தில் காந்திமதி அம்பாள் திருவீதி உலாவும் நடைபெறுகிறது. முளைக்கட்டு உற்சவம் 27ஆம் தேதி இரவு அம்பாள் சன்னதி ஊஞ்சல் மண்டபத்தில் நடைபெறுகிறது. தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் அம்மன் வழிபாட்டிற்கு சிறப்புமிக்க நாளான இன்று ஆடி வெள்ளியை முன்னிட்டு திரளான பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். முன்னதாக கோவில் முன் மண்டபத்தில் நெய்விளக்கு சூடமேற்றி வழிபட்ட பக்தர்கள் தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் அலகு குத்தி பால்குடம் எடுத்தும் அக்னி சட்டி ஏந்தியும் பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் சுவாமி தரிசனம் செய்தனர். அம்மனை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களின் வசதிக்காக கோவில் நிர்வாகம் சார்பில் தண்ணீர் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆடி மாத வெள்ளியை முன்னிட்டு பக்தர்கள் அதிக அளவில் வருவார்கள் என்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் இளங்கோவன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.
ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. சீதலே துவம் ஜெகன்மாதா, சீதலே துவம் ஜெகத்பிதா, சீதலே துவம் ஜெகத்தாத்ரி சீதலாஜி நமோ நமஹ. மகாமாரி அம்பிகா திருவடிகள் போற்றி போற்றி. அம்பிகையின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி விசேஷமாக நம்ம கோவிலில் வந்து எல்லா ஜனங்களும் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக எல்லாமே வந்து அம்பாளை சேவிக்க வந்துட்டுருக்கா. மேலும் மேலும் வந்து நம்ம உலகத்தில் வந்து ஆன்மீக விஷயமானது வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தை வந்து எதனால் வந்து ஆடி வெள்ளி வந்து எல்லாருமே சேவிக்க வரா அப்படின்னா, ஆடி வெள்ளியிலேருந்து வந்து பார்த்தோம்னா உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயன புண்ணிய காலம் மாறுது. அந்த காலத்தில் பார்த்தோம்னா அந்த சமயத்தில் பார்த்தோம்னா அறுவடை காலம்னு சொல்லுவாள். இந்த சமயத்தை தேவர்களுக்கெல்லாம் வந்து நம்மளோட ஒரு வருஷங்கிறது வந்து ஒரு நாள் மாதிரி. உத்தராயணத்துலேருந்து ஆரம்பித்து தட்சிணாயனம் வரும்போது வந்து சாயரட்ச சமயமாயிடுது அவளுக்கெல்லாம். அந்த சமயத்தில் வந்து நம்ம வீட்டிலேயே பார்த்தோம்னா வீட்டில் விசேஷங்கள் வந்து விளக்கு பூஜை இந்த மாதிரி நிறையா விசேஷ பூஜை எல்லாமே அம்பாளை சார்ந்து பண்ணுறது எல்லாமே நம்ம சாயரட்ச பூஜை வேலையில் தான் பண்ணுவோம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த ஆடி வெள்ளிங்கிறது வந்து அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நாளானது. அந்த அம்பாளை வந்து எல்லாமே நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாமே வந்து இந்த சமயத்தில் வந்து சேவிச்சிட்டோன்னா வேணுங்கிற காரியம் வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறும். அதே போல் வந்து சுமங்கலியாக இருக்கிறவெல்லாம் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். குழந்தைகள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறவ எல்லாமே நல்லபடியாக வந்து இந்த சமயத்தில் பிரார்த்தனை பண்ணிடணும், நல்லபடியாக குழந்தை பிறக்குங்கிறது வந்து விசேஷமான ஒரு நாளானது இந்த ஆடி வெள்ளியானது. மேலும் வந்து எல்லாருமே வந்து நல்லபடியாக அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாமே மனசோடு நல்லா சேவிச்சுப்போம் அப்படிங்கிறத சொல்லிக்கணும். ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. பேர் வந்து திருமணிநாதன்.
சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே அமைந்துள்ள திருவைரவன்பட்டியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திருமெஞ்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி மாத பைரவாஷ்டமி திருநாளை முன்னிட்டு மகா பைரவர் யாகம் நடைபெற்றது. முன்னதாக பைரவர் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையில் கோ பூஜை, பைரவர் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கோடி தீபம், கும்ப தீபம், மயில் தீபம், யானை, சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமி அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு வெள்ளி கவசம், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்களை கொண்டு அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கை அம்மனை வணங்கி சென்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா 18ஆம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து 18ஆம் நாள் யுத்தம் செல்லும் நிகழ்வை குறிக்கும் வண்ணம் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ சுபத்ரை ஆகிய தெய்வங்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து சக்தி கரகம் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர் கடைவீதி வணிகர் சங்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு ஆடி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அமாவாசை மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்ர தேவதையாக திகழும் பிரத்யங்கரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாத வெள்ளிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஆடி மாதம் முழுவதும் அம்மன் கோவில்களில் பல்வேறு விழாக்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் மற்றும் ராகுகால கோவில் என்று அழைக்கப்படும் கீழவாசல் வடபத்திர காளியம்மன் கோவில் ஆகிய கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதையடுத்து இன்று ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு வடபத்திர காளியம்மன் கோவிலில் சுவாமிக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இறைவனை தேடும் பயணம் என்ற தலைப்பில் சங்கர் நகர் ஜெயேந்திரா பள்ளி மாணவர்கள் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இயல், இசை, நாடகம் தமிழரின் வாழ்வியலில் ஒன்றாக கலந்துள்ளது. இறைவனிடம் நாம் பக்தியினை காட்ட இயலும் இசையும் தேவை. பக்தியினால் இறைவனை அடையலாம் என்று இறைவனை தேடும் பயணம் என பரதநாட்டிய நிகழ்ச்சியினை நெல்லை சங்கீத சபாவில் இன்று இரவு நடத்தினர். இதில் விநாயகர், முருகன், கிருஷ்ணர், சிவன், பார்வதி ஆகியோர் மீது பாடல்கள் பாடியபடி பரதநாட்டியம் ஆடினர். இந்நிகழ்ச்சியினை சங்கர் நகர் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் கோல்டன் ஜூப்ளி பள்ளி முதல்வர் உஷாராமன் வழங்கினார். சபா தலைவர் ஆறுமுகம், செயலாளர் நடேசன், துணைத் தலைவர் சந்திரமௌலி, பொருளாளர் தளவாய்நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
சுபாஞ்சலி நடன கலைப்பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பரதநாட்டியத்தை சிறப்பாக ஆடினர்.
தேனி நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ பால அஷ்டத்திரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் இன்று ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு பூஜை நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் பால அஷ்டத்திரி அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், தேன், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு வண்ணப்பட்டுடுத்தி வண்ண மலர் மாலைகளால் ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து அம்மனுக்கு தூபம் காட்டப்பட்டு மகா தீபாராதனை, பஞ்ச கற்பூர ஆராத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டு இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்து சேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் 108 நாமாவளியில் சேத்திரபாலாய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்க பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தன காப்பு சாற்றப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி 11 சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.